வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்ம VASANTHA VAZHVU சேனல்ல எதை பற்றி பார்க்க போறோம்னா, அதாவது சைனஸ் பிரச்சனையை எப்படி சுகமாக்குறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த சைனஸ் பிரச்சனைக்கு நான் யூடியூப்ல ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோவை ஒரு பிரதர் பார்த்து அதில் என்ன மருந்து சொல்லியிருந்தாங்களோ அந்த மருந்தை அவங்க சாப்பிட்டுட்டு வந்திருக்கிறாங்க. அந்த மருந்து சாப்பிட்டு அவங்களுக்கு ரொம்ப நாளாக, அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷமாக உள்ள அந்த சைனஸ் பிரச்சனை எனக்கு நல்லாயிடுச்சு அப்படின்னுட்டு அவங்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் இதை வந்து உங்களுக்கு சாட்சியாக நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. இப்போ அவங்களே ஒரு வீடியோ எடுத்து அனுப்பியிருக்காங்க. அதை நீங்கள் பாருங்கள். அதை பார்த்து அதில் அவங்க என்ன மருந்து சாப்பிட்டுருக்காங்க, அது எப்படி க்யூர் ஆச்சு அப்படிங்கிறத நீங்களே கேட்டுக்கோங்க, கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
அதாவது இந்த சளி பிரச்சனையினால நான் ரொம்ப கஷ்டப்பட்டு சாதாரணமான ஆஸ்பத்திரியில இருந்து ஹை கிரவுண்ட் ஆஸ்பத்திரி வரைக்கும் போய் என்னுடைய சளி பிரச்சனை தீரவே இல்லை.
பேர்.
சளி பிரச்சனையினால தலைவலி ஒரு பக்கம் வந்து அந்த ப்ரெஷருக்குரிய மாத்திரையை சாப்பிட்டு பல்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக இறங்கி என்னை அட்மிஷன் பண்ணிட்டாங்க பெரிய ஆஸ்பத்திரியில். ஆனால் அங்கே இந்த சாதாரணமான ஆஸ்பத்திரியில் கொடுத்த மருந்து தான் அங்கேயும் தந்தாங்க. அந்த ஹைகிரவுண்டில் உள்ள டாக்டர், சீஃப் டாக்டரே என்ன சொல்கிறாருன்னா, எங்களுக்கு தேவையான ம மருந்து வரட்டும், அதுக்கப்புறம் உங்களுக்கு பார்ப்போம் அப்படின்றாங்க. அது வரைக்கும் நீங்கள் இங்கே தான் இருக்கணும்னு சொல்லி சைனசர் பிரச்சனைன்னு சொல்லி மூக்கில் ஒரு கம்பி மாதிரி விட்டு ஸ்கேன் பண்ணி பார்த்தாங்க. சைனசர் பிரச்சனைன்னு சொல்லி அட்மிஷன் பண்ணிட்டாங்க. அட்மிஷன் பண்ண உடனே அங்கே சீட்டு கிடையாது, இந்த கொரோனா டயத்தில் தான். உடனே வராண்டாவில் படுக்க வச்சுட்டாங்க. என்னங்க எங்களுக்கு சீட்டு இல்லாமல் நீங்கள் இப்படி படுக்க வச்சிங்கன்னா நான் எப்படி இங்கே இருக்க முடியும்? மருந்து சுகமாக ஆக மாட்டேங்குது, ஆறு மணி நேரத்துக்கு ஒருக்கா தான் அந்த மாத்திரையை போடணுங்கிறீங்க, இது அங்கேயே தர்றாங்களே எங்களுக்கு, நீங்கள் இதையே எங்களுக்கு இங்கேயும் தந்தீங்கன்னா எப்படி நான் அங்கே தங்க முடியும்? இல்லைன்னா பெட்டாவது தாங்கன்னு கேட்டு கெஞ்சி இது பண்ணோம். அதுக்கப்புறம் அவங்க வந்து படம் எடுக்கிறதுக்காக, வீடியோ எடுக்கிறதுக்காக ஒரு பெட்டில் உட்கார வச்சு படம் எடுத்தாங்க. அதுக்கு எனக்கு சுகமாக ஆகலை, எனக்கு வேண்டாம், ஏன் எங்கள் ஊருக்கே எழுதி தந்துருங்கன்னு நான் நான் ரிட்டன் வந்துட்டேன். பழையபடி ரிட்டன் வந்து வீட்டில் வந்து இந்த வீடியோவை பார்த்ததுக்கப்புறம் அந்த வீடியோவில் வந்து இந்த மாதிரி மருந்துகளெல்லாம் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி வந்துச்சு. அப்போ இந்த ஓமவல்லி இலை, ஓமவல்லி இலையில இப்போ ரெண்டு தற்சமயத்துக்கு வச்சுருக்கோம், கூட ஒன்று இருந்துச்சுன்னா வச்சுக்கிடுங்க. அதை சேர்த்து அப்புறம் இந்த திப்புளி இலை, அது பார்த்துருக்கீங்களா என்னென்னு தெரியல, பார்த்துக்கிடுங்க, யார்கிட்டயா கேளுங்க. திப்புளி இலை இது இந்த கம்மார் வெத்தலைங்கிறாங்க. இந்த வெத்தலையை, இந்த வெத்தலை வந்து ரொம்ப காரம் உள்ளது. அந்த வெத்தலை ஒரு ரெண்டு இப்படி. அப்புறம் தூதுவாழை இலை, தூதுவாழை இவ்வளவும் போட்டு அந்த கொதிக்க வச்சு ஒரு டம்ளர் தண்ணி வச்சு அந்த தண்ணியில் அரை டம்ளர் ஆகிற வரைக்கும் கொதிக்க வச்சு அதை வடித்து வெறும் வயிற்றுல குடிச்சிக்கிட்டு இருந்தேன். காலையில் ஒருக்கா, சாயங்காலம் ஒருக்கா. ஆனால் இது உடனே சுகமாகணுங்கிறத விரும்புனதுனால கொஞ்சம் அசால்ட்டாக தான் நினச்சேன். ஆனால் நாளுக்கு நாளாக ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா ஒரு தும்மல் வரும். தும்மல் வந்த உடனே சளியெல்லாம் பயங்கர வாடை, சுமல் வந்து என்னது வருதுங்கிறது எனக்கு தெரியாது. அப்போ நான் சும்மா குத்து மதிப்பாக தான் சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஒரு சாப்பாடுனுடைய டேஸ்ட் தெரிஞ்சாதான் உள்ளே போகும். அந்த மாதிரி சாப்பிட்டுக்கிட்டே இருந்தேன். அப்போ ஒரு பதினஞ்சு நாள் சாப்பிட்ட உடனே ஓரளவு பரவாயில்லாமல் வந்துருச்சு. அப்போ அந்த வீடியோக்காரங்கிட்ட கான்டாக்ட் பண்ணி பேசும்போது, நீங்கள் சாப்பிடுங்க, அதை தவிர வேற மாத்திரையே போடாதீங்கன்ட்டாங்க. நானும் அதை கணக்கு பண்ணி ரெகுலராக கம்ப்ளீட்டாக அதை க கடைசி வரைக்கும் பார்த்துருவோம்னு சொல்லி வீட்டிலேயே இருந்து இந்த மருந்தை கரெக்டாக சாப்பிட்டுட்டு இருந்தேன். எனக்கு நல்லபடியாக சுகமாயிட்டு அந்த சைனசர் பிரச்சனை, சளி பிரச்சனை, மற்றபடி வந்து இப்போ ஆஸ்பத்திரிக்கு கூட நான் போய், எனக்கு நான் ப்ரெஷர் பே பேஷண்ட்டு, எனக்கு நான் ஆஸ்பத்திரிக்கு கூட போய் ஒரு வருஷம் தாண்டிடுச்சு. இந்த மாதிரி காரியங்கள்லாம் என் வாழ்க்கையில் நடந்திருக்கு. எனக்கு வயசு அறுபது வயசு ஆச்சு. அதே மாதிரி நீங்கள் பார்க்குறவங்க எந்த வயசு ஆளாக இருந்தாலும் சரிதான், நீங்கள் இதை சாப்பிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ரெண்டாவது சளி வர்றது சாதாரணமாக கிட்ட குட்டி வரவே செய்யாது. அதனால அதை நல்லபடியாக நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு சுகம் கிடைக்கும். ஆரோக்கியமான வாழ்க்கையை விரும்புறணும்னா கூட கொஞ்ச நாள் சாப்பிடணும் இந்த மருந்தை. எனக்கு கரெக்டாக ஒன்றரை மாதங்கிட்ட நான் சாப்பிட்டேன் இந்த மருந்து, கம்ப்ளீட்டாக குணமாயிட்டு இன்னைய வரைக்கும் ஆஸ்பத்திரிக்கு போகல. நான் எல்லா ரெக்கார்டும் வச்சிருக்கேன். இங்கே பாருங்க, அந்த அதாவது பெரிய ஆஸ்பத்திரியில் போய் நான் எடுத்த படம், அதாவது இது வந்து தலை முழுசும் ஸ்கேன் பண்ணது, தலை முழுசும் ஸ்கேன் பண்ண படம். இது ஒரு படம். அப்புறம் இதுலேயும் அவங்க கண்டுபிடிக்க முடியல, வேற ஏதாவது பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு இது கவுந்து படுத்து எடுக்கிற படம். அது பெரிய ஆஸ்பத்திரிகளும் இந்த ஸ்கேன் பண்றது இருக்கு. இதை பார்த்தாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எல்லாமே நார்மல் ஆயிட்டு, நார்மல் தான் இருக்குன்னு சர்டிஃபிகேட் தந்திருக்காங்க அதுக்கு. அப்போ எனக்கு நீங்கள் இந்த வியாதியை கண்டுபிடிக்கவே முடியலையேன்னு சொல்லி நான் ரொம்ப வருத்தப்பட்டு அங்கே இருந்து அவங்க டிஸ்சார்ஜ் பண்ணி என்னை அனுப்பிட்டாங்க வீட்டுக்கு. நான் அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டேன். அதுக்கப்புறம் இப்போ எனக்கு சளி பிரச்சனை, ப்ரெஷர் பிரச்சனை எல்லாமே அதில் நார்மல் ஆயிடுச்சு. ரெண்டாவது ப்ரெஷர் பிரச்சனைக்கு அந்த முருங்கலை சாறுன்னு ஒன்று ஒரு வீடியோ போடுறாங்க, அதையும் பார்த்தேன். முருங்கலை சாறு நமக்கு ஈஸியாக கிடைக்குதே, நம்ம ஏன் கிடந்து அங்கே இங்கேயும் போகணும்னு சொல்லி முருங்கலை, அந்த ஓம முருங்கலை, சீரகம், அந்த மிளகு இவ்வளதும் போட்டு அதை சும்மா க கஷாயம் வச்சு காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சோம்னா எல்லாமே நார்மல் ஆயிடும். அப்போ இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் இதை செய்யுங்க, உங்கள் வாழ்க்கையில் நல்லா இருக்கும். நீங்கள் அதை பற்றி கவலையே படாதீங்க. ரொம்ப நன்றி. Thank you.
Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.